Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. நீ நம்ம என்ன பார்க்க வரோம் பார்த்தீங்கன்னா diet ஃபுட். ஃபஸ்ட்டு diet, அதாவது நம்ம ஒர்க் அவுட்டே பண்ணாமல் நம்ம உடம்புல உள்ள வெயிட்டை ஈஸியாக லாஸ் பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு ஒரு ஃபுட் ஸ்ட்ரக்சர் இருக்குது. நார்மலாக பார்த்தோன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்த்தோன்னா மேக்ஸிமம் எல்லாம் சாப்பிட்றது வந்து மார்னிங் வந்து இட்லியோ பூரியோ தான் வேறு சாப்பிடுவோம். லஞ்ச் நைன், அதாவது லஞ்ச் மேக்ஸிமம் வந்து எல்லாம் சூடாக சாப்பிடுவோம். நைட் ஏதாவது டிஃபன் தான் சாப்பிடுவோம், அதுவும் கொஞ்சம் ஹெவியாக தான் சாப்பிடுவோம். ஸோ இந்த ஒரு ஸ்ட்ரக்சரை டோட்டலாக மாற்றணும். ஃபஸ்ட்டு சாப்பாடு எப்படி எடுக்கணும்னா, ஒரு நம்ம தமிழில் ஒரு பழமொழி உண்டு, காலையில் ராஜா மாதிரி சாப்பிடு, மதியானம் மந்திரி மாதிரி சாப்பிடு, நைட்டு பிச்சைக்கார மாதிரி சாப்பிடுன்னு தமிழ் ஒரு பழமொழி உண்டு. அது என்னென்னா மார்னிங் மார்னிங் வந்து நல்லா ஆக்சுவலாக உடம்பு நல்லா ஆக்டிவாக இருக்கிற டைம். ஸோ மார்னிங் வந்து நல்லா உங்கள் உடம்புக்கு நல்ல ப்ரோட்டீன் தேவை. ஸோ மார்னிங் முதல் எந்திரிச்சோன்னே என்ன பண்ணணும்னா வார்ம் வாட்டர். அந்த வார்ம் வாட்டர் எதுக்கு குடிக்கணும்னா, வார்ம் வாட்டர் வந்து உங்கள் உடம்புல உள்ள கொலஸ்ட்ரால் லைட்டாக ஹீட் பண்ணி லைட்டாக உருக்கிடும். ஸோ சுடுதண்ணி நம்ம மார்னிங் குடிக்கும்போது ஈஸியாக அந்த கொழுப்பு கரைய வாய்ப்பு அதிகம். அடுத்து பார்த்தா உங்கள் உடம்பு அந்த நாளுக்கு தேவையான எனர்ஜி, அதுக்கு தான் நட்ஸ் நட்ஸு நல்லா மிக்சர் போட்டு நட்ஸ் மிக்சர் இருப்பாங்க. அதை எல்லா நட்ஸையும் மிக்ஸ் பண்ணி, அதாவது பாதாம் பிஸ்தா பாதாம் பிஸ்தா முந்திரி இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி, வால்நட் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி, வாழைப்பழம் இதை ஒரு சில ஃப்ரூட்ஸ் ஆட் ஆட் பண்ணி மிக்சராக போட்டு இது டெய்லி இது கண்டிப்பாக கம்பல்சரி சாப்பிடணும். ஏன்னா இதுதான் உங்களுக்கு எனர்ஜெட்டிக் கொடுக்கும். இது குடி இது சாப்பிட்றனால தான் உங்கள் உடம்புல என்ன ஆகும்னா ஒரு எனர்ஜி இருக்கும். ஏன்னா நீ இல்லைன்னா மிச்ச டைமில் உங்களுக்கு ஹெவி ஃபுட் நிறையா இருக்கிறனால தான் அந்த எனர்ஜி தேவைப்படும். ஸோ அந்த எனர்ஜி க இது வந்து ஓரளவு ஈக்குவல் கொடுத்துரும். ஸோ இது கம்பல்சரி எடுக்கணும் weight loss பண்ணுறவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் சலாட்டோ ஒரு வெஜிடபிள் சலாட்டோ நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் இது எடுக்கும்போது ஆக்சுவலாக என்ன ஆகும்னா கொஞ்சம் வ- வயிறு பசிக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு பதினொரு மணி அப்போ லைட்டாக பயிர் வகைகள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். பயிர் வகைகள் ஏதாவது சூப்பு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். லஞ்ச் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சோறை டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க மேக்ஸிமம். லஞ்ச் பார்த்தீங்கன்னா எக்கு, பாயில் எக்கு, நம்ம மஞ்சக்கருவு அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது சிக்கன் ஒன்லி பாயில்டு, எதுவுமே அந்த ஃப்ரை ஐட்டம் எதுவுமே இருக்கக்கூடாது. பாயில்டு சிக்கன் ஆறு சிக்கன் இது எக்கு இதை எடுத்துனால கொஞ்சம் லைட்டாக எடுங்க, ரொம்ப ஹெவியாக எடுத்துக்கூடாது. அடுத்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு அந்நேரமும் ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸு மேக்ஸிமம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இன்னொன்று பாயில்டு கார்ன், அதாவது இந்த சோளம், ஸ்வீட் கார்ன் எடுக்காதீங்க. அதில் வந்து அது ஸ்வீட் இருக்கும். ஸோ அது வந்து ஹைப்ரிடு, அது கொஞ்சம் ச இதுவாகும், உங்கள் வெயிட்டை கூட்டிவிடும். ஸோ நல்லா சத்து உள்ளது சோளம் வந்து அவிச்சு சாப்பிட்லாம் ஈவினிங் டைமில். நைட்டு நம்ம பிச்சைக்கார மாதிரி, காலையில் ராஜா மாதிரி, மதியம் மந்திரி மாதிரி, நைட்டு பிச்சைக்காரன். பிச்சைக்காரன் என்ன பண்ணுவோம், ஒன்றுமே இல்லாத மாதிரி சாப்பிடணும். அப்படின்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பசிக்குதா, ஒரு ரெண்டு சப்பாத்தி அவ்வளோதான், ரெண்டு இட்லி அவ்வளோதான். நான்வெஜ் எடுக்கவே கூடாது. அப்படி எடுக்கிறது இருந்தால் ஃபிஷ் சாப்பிடலாம். ஏன்னா ஃபிஷ் வந்து வேகமாக வேகமாக ஜீரணமாயிரும். அதே போல் நைட் ஃபுட் வந்து ஏழு மணிக்குள்ளே முடிச்சிடணும். ஸோ இந்த மாதிரி ஃபுட்டை diet பண்ணி கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கனாலே உடம்புல வெயிட் ஈஸியாக குறையும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.